இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, புத்தாண்டில் எல்லாமே கஷ்டம்தான், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள் எது? புதனும் ராகுவும் இணைகிறதுனால மந்த யோகம் உண்டாகுது. அதனால் மூணு ராசிகள் புத்தாண்டில் சில நாட்கள் கஷ்டங்களை சந்திக்க வேண்டி வருது. அப்படின்னா புத்தாண்டில் எந்த ராசிகளுக்கு தொல்லை வரும் அப்படின்னு பார்ப்போம். ஜாதாத்திய யோகம் விளைவு புத்தாண்டில் மூணு ராசிக்காரவங்களுக்கு பல தொல்லைகளை தருது. இன்னொரு தடவை சொல்கிறேன், ஜாதாத்திய யோகம் புதனும் ராகுவும் இணைகிறாங்க, மந்த யோகம் உண்டாகுது. அதனால் மூணு ராசிக்காரவங்க புத்தாண்டில் சில நாட்கள் கஷ்டங்களை சந்திக்க வேண்டி வருது. அப்படின்னா ஜோதிடத்தில் கோள்களின் இயக்கங்களுக்கு அதிக முக்கியத்துவம் இருக்கு இல்லையா? ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னாடி கிரகங்கள் பார்த்திங்கன்னா ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்குள்ளே போயிடும். இதனால் சுப அசுப பலன்கள் எல்லாம் உண்டாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பல கிரகங்கள் பார்த்திங்கன்னா ராசியை மாற்றி சில யோகங்களை உண்டாக்குது, சில கஷ்டங்களையும் கொடுக்குது. பல ராஜ யோகங்களோடு அசுப யோகங்களும் புத்தாண்டில் உருவாகும். இந்த தோஷங்கள் சில ராசிகளை கடுமையாக பாதிக்குது. புதன் மற்றும் ராகுவின் சேர்க்கை ஒரு அசுபமான செயலற்ற யோகத்தை உருவாக்குது. புத்தாண்டில் மீன ராசியில் ராகுவும் புதனும் கூடுறாங்க. கிரகங்களின் அதிபதியும் அறிவை கொடுக்கக்கூடிய புத பகவான் பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூடிய புத்தாண்டில் தன்னுடைய ராசியை மாற்றுறாரு. ராகு ஒரு நிழல் கிரகம் அப்படின்னு தெரியும் எல்லாத்துக்கும். ராகுவின் ஆதிக்க ஸ்தானத்தில் இருந்தால் ஒருவரது வாழ்வில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். நீங்கள் அதே அசுபஸ்தானத்தில் இருந்தீங்கன்னா பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். மார்ச் ஏழில் புதன் மீனராசிக்குள்ள நுழைகிறாரு. ராகு ஏற்கனவே மீனத்தில் இருக்கிறாரு. புதன் மற்றும் ராகு இணையிறனால இந்த அசுப யோகம் உண்டாகுது. அதன் பலன் சில ராசிகளுக்கு ரொம்ப மோசமான விளைவை ஏற்படுத்துது. மீனராசி என்பவர்கள் இந்த ராசியில் புதனும் ராகுவும் இணைகிறாங்க. உங்களுக்கு செயலற்ற யோகம் உண்டாகுது. இதனால் மீனராசிக்காரவங்க எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு செயலை செய்ய முடிவெடுக்கையில் கவனமாக சிந்திச்சு முடிவெடுக்கணும், அதுதான் நல்லது. இந்த நேரத்தில் ராசிக்கு உடல்நல பிரச்சனைகள் ஏற்படுது. அதனால தான் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். வேலையில் மன அழுத்தம் அதிகரிக்குது. வேலை மாற விரும்புனீங்கன்னா இந்த நேரம் அவ்வளவு நல்லதில்லை. எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்னாடி பத்து முறை யோசித்து செய்யுங்க. கடவுளை கண்டிப்பாக நீங்கள் வணங்கணும். அடுத்து விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு ஜடயோகம் உண்டாகுது. விருச்சிகத்தின் அஞ்சாவது வீட்டில் உருவாகுது. இந்த நேரத்தில் படிப்பில் சற்று மன அழுத்தத்தில் இருப்பீங்க. வாழ்க்கையில் எதிர்கொள்ள வேண்டிய சவால்கள் எல்லாம் ஏராளம். பணப்பிரச்சனை இல்லாட்டினாலும் கவனமாக இருக்கிறது நல்லது. உடல்நலக் கோளாறுகளுக்கும் உங்களுக்கு இப்போ இந்த பீரியட்ஸில் ஏற்படுது. திருமண வாழ்வில் சண்டை சச்சரவுகள் வர வாய்ப்பு இருக்குது. அடுத்து மேசராசி என்பவர்களுக்கு ஜாதக யோகத்தினால எதிர்மறையான விளைவுகளை சந்திக்க போகிறீங்க. இந்த ராசியில் பன்னிரெண்டாவது வீட்டில் மந்த யோகம் இருக்குது. நீங்கள் நினச்ச காரியத்தில் தோல்வி அடைகிறீங்க. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். நிதி சிக்கல்கள் எல்லாம் இருக்கும். இந்த நேரத்தில் செய்யும் எந்த வேலையும் பின்னடைவை சந்திக்க நேரும். அழுத்தமாக இருப்பீங்க. சொந்தக்காரர்களுடன் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். சில நிதி இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதுவரை இந்த பதிவில் மேஷராசி என்பர்கள், விருச்சிக ராசி என்பர்கள் மற்றும் மீனராசி என்பர்களுக்கு இந்த புத்தாண்டில் ரொம்ப எச்சரிக்கையுடன் இருக்கணும். கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய புதனும் ராகுவும் இணைஞ்சு உங்கள் ராசியில் இருக்கிறனால நீங்கள் பத்திரமா இருக்கணும்னு சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends, bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.